தம்பி லட்சுமணா,
சொல்லுங்க முதலாளி.
நேத்தா வேலைக்கு சேர்ந்துருக்கிற,
ஆமாம் முதலாளி,
கரெக்டாக வேலைக்கு வந்துரு.
கண்டிப்பாக கரெக்டாக வந்துடுவோம் முதலாளி.
தம்பி, நீ ஒழுக்கமாக லீவ் போடாமல் வேலைக்கு வந்தீங்கன்னா இதே மாதிரி பத்து கடையை ரெடி பண்ணிடுவேன், சரியா?
கண்டிப்பாக லீவெலாம் போட மாட்டேன் முதலாளி. நான் ரெகுலராக வேலைக்கு வந்துடுறேன். நீங்கள் இதே மாதிரி பத்து கடையை உருவாக்கிடுங்க.
பரவாயில்லையே, நல்ல பையனாக இருக்கிறானே. என்ன தொண்டை நெஞ்சு வயிறு எரிச்சலாக இருக்கு, ரெண்டு இளநீர் வாங்கி குடிப்போம். அதை குடிச்சாதான் சரி வரும், நெஞ்சு எரிச்சலாக குறையும். தம்பி லட்சுமணா,
ஆ சொல்லுங்க முதலாளி.
இங்க வாப்பா கொஞ்சம்.
ஆ சொல்லுங்க முதலாளி.
தம்பி, கடைக்கு போயிட்டு ரெண்டு இளநீர் வாங்கிட்டு வா.
ரெண்டு இளநீரா முதலாளி?
ஆமா, சீக்கிரம் வாங்கிட்டு வா.
சீக்கிரம் வந்துடுறேன் முதலாளி.
என்ன ஆளக்கான மரத்தை நட்டு அது வளர்ந்த கடைசியில இளநீ புடிங்கிட்டு வரானோ என்னமோ.
இந்தாங்க முதலாளி, நீங்கள் கேட்ட இளநீர்.
டேய், என்னடா இது?
இளநீர் இது கூட உங்களுக்கு கண்ணு தெரியல?
டேய், நான் உன்னை என்னடா வாங்கிட்டு வர சொன்னேன்?
ரெண்டு இளநீர் வாங்கிட்டு வர சொன்னீங்க முதலாளி.
வாங்கிட்டு வர சொன்னா அந்த ரெண்டு இளநீர் எங்க?
அந்த ரெண்டு இளநீர் தான் இங்கே இருக்கு.
டேய், இது ரெண்டு இளநீரா உனக்கு?
என்ன என்ன பைத்தியக்காரன் நினைச்சிட்டீங்களா? ரெண்டு இலை நீர் இளநீர், ரெண்டு இளநீர்.
ஐயோ முடியலடா, உம்மாரி அறிவாளிய பார்த்ததில்லடா. உங்க அம்மா உன்னை பெத்தாங்களா செஞ்சாங்களா? உனக்கு அறிவோ அறிவுடா.
முதலாளி ரொம்ப புகழாதீங்க. எங்க அம்மா என்னை பத்து மாசம் சொக்கத்தங்கமா பெத்து போட்டு போயிருச்சு.
அதோ பாரு, உன் அம்மா வருது பாருடா.
எங்க முதலாளி எங்க?
அதோ வராங்க பாரு.
ஆமாயோ.
போடா, இந்த கடை பக்கமே வராதடா. குடிக்க ரெண்டு இளநீர் வாங்கிட்டு வர சொன்னா இந்த ரெண்டு இலையும் தண்ணி பாட்டிலையும் வாங்கிட்டு வந்து இளநீருன்னு சொல்றியேடா.